பார்த்த சாரதி பணிந்தேன் உந்தனை ஆசையுடனே அடித்தேன் கோள்களை. பார்த்த சாரதி பணிந்தேன் உந்தனை ஆசையுடனே அடித்தேன் கோள்களை. சரி பப்ப பதம மம்ம மத பகாம கரி சரீரி சரி காம பாம சரி சனி சனி ச சரி காம பாம சரி சனி சனி ச. பார்த்த சாரதி பணிந்தேன் உந்தனை ஆசையுடனே அடித்தேன் கோள்களை. சுக்குலாரணி ஸ்ரீனிவாசனே சுப்ரதாரியாம் ரங்கநாதனே. சுக்குலாரணி ஸ்ரீனிவாசனே சுப்ரதாரியாம் ரங்கநாதனே. சரி பப்ப பதம மம்ம மத பகாம கரி சரீரி சரி காம பாம சரி சனி சனி ச சரி காம பாம சரி சனி சனி ச. பார்த்த சாரதி பணிந்தேன் முந்தனை ஆசையுடனே அடித்தின் கொள்களை. பண்டரிநாதா கோகுல கிருஷ்ணா லீலைகள் புரியும் மனமோகன கிருஷ்ணா. பண்டரிநாதா கோகுல கிருஷ்ணா லீலைகள் புரியும் மனமோகன கிருஷ்ணா. சரி பப்ப பதம மம்ம மத பகாம கரி சரீரி சரி காம பாம சரி சனி சனி ச சரி காம பாம சரி சனி சனி ச. பார்த்த சாரதி பணிந்தேன் உந்தனை ஆசையுடனே அடித்தேன் கோள்களை. பார்த்த சாரதி பணிந்தேன் உந்தனை ஆசையுடனே அடித்தேன் கோள்களை.